புரட்சி தலைவர், புரட்சி தலைவி இரு தெய்வங்களின் அருளாசியுடன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆற்றல் மிகு பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் தலைமையில் சிறப்பான நாலு நாலரை ஆண்டு கால ஆட்சியை மக்களுக்கு நல்லாட்சி தந்த எடப்பாடியார் அவர்கள் எடப்பாடியார் அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தின் சுற்றுப்பயணமாக வருகிற பன்னெண்டு பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பல்லடம் வருகை உள்ளார். அதற்காக நாங்கள் பல்லடத்திலே சிறப்பான வரவேற்பை கொடுப்பதற்காக ஒரு ஐம்பதாயிரம் மக்களை குறைந்தபட்சம் கூட்டி சிறப்பான வரவேற்பை கொடுக்க உள்ளோம். அது சமயம் பல்லடத்திலே சுவர் விளம்பரம் செய்வதற்காக நாங்கள் சுவர்களை தனியாருடைய கம்பெனி ஏபிடி நிறுவனத்தை தொடர்பு கொண்டோம். அவர்களும் எங்களுக்கும் அனுமதி கொடுத்தார்கள். நாங்கள் அதை சொல்லி சுவர் விளம்பரம் எழுத சென்றால் திமுகவுடைய நகர செயலாளர் மன்னாதி மன்னன் என்றைக்கும் இளவரசன் போல பல்லடத்திலே நினைப்பிலே இளவரசன் போல பல்லட நகரத்திலே நடந்து கொண்டிருக்கிறார். ஊழல் ஆட்சி செய்து பல்லட நகராட்சியிலே மக்களிடத்திலே அதிக லஞ்ச லாவணியம் விளையாடும் அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சியை நடத்தி அப்ரூவ்டு சென்றால் ஒரு சாதாரண மக்கள் அப்ரூவ்டு சென்றால் லட்சக்கணக்கில் பணத்தை வாங்கி பல மக்கள் வேதனை அடையும் அளவுக்கு பல்லடத்திலே அவ்வளவு ஒரு மோசமான நகர தலைவராக இருந்து கொண்டு இன்று மக்களை பழிவாங்கிக் கொண்டு அனைத்து கட்சியினுடைய தலைவருடைய பிறந்த நாளுக்கு பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகளுக்கு சுவர் விளம்பரம் செய்வதற்கு விடாமல் நான் தான் ஆட்சி, நாங்கள் தான் ஆட்சி என்று நாலரை ஆண்டு காலமாக சுவரில் தொடர்ந்து எழுதிக்கொண்டு மற்ற கட்சிகளுக்கு விடாமல் செய்து கொண்டிருக்கிறார். இந்த அரசாங்க ஆட்சியை ஒழிக்க நாங்கள் கண்டிப்பாக மக்கள் ரெடியாகிவிட்டார்கள். எங்களது புரட்சி தமிழர் எடப்பாடியின் சுற்றுப்பயணம் தமிழகத்திலே எழுச்சி பயணமாக இன்று என்று தேர்தல் வைத்தாலும் எங்களுடைய எடப்பாடியார் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பார் என்பதில் எந்த இதுவும் இல்லை. அதனால் இந்த சுவர் விளம்பரத்துக்காக நாங்கள் காவல்துறையிடம் ஒரு மனுவை கொடுத்திருக்கின்றோம். நாங்களும் இது நாளை காலையிலே எங்களுடைய சுவர் விளம்பரத்தை எடப்பாடியாரின் எழுச்சி பயணம் பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை என்று வருவதற்காக நாங்கள் விளம்பரம் செய்ய உள்ளோம். அதை காவல்துறையிடம் எங்களுடைய மனுவை கொடுத்து விட்டு வந்திருக்கின்றோம். பிரைவேட் நிறுவனம் வந்து அனுமதி வந்து யாருக்கும் கொடுக்கல. அவங்களுடைய தலைவர் பிறந்தநாள் கொடுக்க நீங்க எழுதிங்க அப்படின்னு சொல்றாங்க. நாங்க ரெக்கார்டா வந்து கொடுக்கல, அவங்களுக்கு கொடுக்கல, திமுக கொடுக்கல, யாருக்கு கொடுக்கல, அதனால நீங்க அவங்க தேதி முடிஞ்சது நீங்க எழுதிக்கணும்னு சொல்றாங்க. ஆனா இவர் வந்து நேரச்செயலர் டிஎம்கே நேரச்செயலர் ராஜேந்திரகுமார் என்ன பண்றாரு, அப்படியே தேதி மாத்திட்டு மாத்திட்டு வந்துட்டே இருக்காரு.